அத்தியாயம் 9. மதியழகி. திரும்ப திரும்ப இந்த பெயரை உச்சரித்து பார்த்து கொண்டே இருந்தேன். மகாவின் மகள் பெயர் மதியழகி. இந்த பெயரை அன்புயிடம் நான் தான் சொன்னேன். கிட்டத்தட்ட 8 மாதங்களுக்கு முன்பு இருக்கலாம். அன்று நான் ஜன்னலோரமாக அமர்ந்து சிகரெட்டை புகைத்தபடி யோசித்து கொண்டிருக்க, எப்போ பார் சிகரெட்டு, கேன்சர் வந்து தாண்டா சாக போற நீ என்றபடியே உடை மாற்றிக்கொண்டே அன்பு கடுப்புடன் சொல்ல, கேன்சர் தானே வந்த வருது, சித்தா சாவுறேன், உனக்கு என்னடா என்று விட்டு கண்டும் காணாமல் புகைத்து கொண்டே மீண்டும் என் யோசனையை தொடர்ந்தேன். டேய், அந்த சிகரெட்டை ஓரம் போடு என்று அன்பு தடாலடியாக வந்து என் வாயிலிருந்த சிகரெட்டை அணைத்து கீழே போட்டு, உன்னை அப்படிலாம் சாக விட முடியாதுடா என்றான். எதுக்கு, என் கூடவே இருந்து என்னை சாகடிக்கணுமா உனக்கு என்றேன் நான் ஏகத்தாளமாக. ஆமாடா அப்படிதான் வச்சுக்கேன் என்றவன் சிரித்து கொண்டே நான் அமர்ந்திருந்த ஜன்னலுக்கு அருகே வந்து சாய்ந்து நின்று கொண்டு, டேய் மகாவை பற்றி உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்டா என்றவன் ஆர்வமாக ஏதோ சொல்ல ஆரம்பித்தான். ஏய் போதும் போதும், உன் மகா புராணத்தை ஆரம்பிக்காத, நான் சத்தியமாக கேட்குற மூடில் இல்லை. டேய் ப்ளீஸ் கேள்றா என்று அவன் சொல்ல, என்ன டைவர்ட் பண்ணாத, நான் கதையில் வர ஒரு சீனை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் என்று மீண்டும் ஒரு சிகரெட்டை பற்ற வைத்துக்கொள்ள அன்பு என் கையில் இருந்த அந்த சிகரெட்டையும் பிடுங்கி போட்டான். டேய் என்று நான் அவனிடம் சீர, சரி சரி நீ எதுவும் கேட்க வேண்டாம், எனக்கு நீ நல்ல ஒரு தமிழ் பேரை சொல்லு, உன்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் நான் போயிடுறேன் என்றான். தமிழ் பேரா? யாருக்கு? அது ஒரு குட்டி பொண்ணுக்கு. யார் அந்த குட்டி பொண்ணு? அதான் நீ கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டல, நீ பேரை மட்டும் சொல்லு. சரி சரி, என்ன லெட்டரில் வேணும்? இதை பற்றி நான் யோசிக்கவே இல்லையே என்றவன் ஒரு நொடி யோசித்து விட்டு நிமிர்ந்து, MA இந்த 2 லெட்டரும் சேர்ந்த மாதிரி என்றான். ஃபஸ்ட் லெட்டர் எம்லையா என்று நான் கேட்கவும், ம் ஆமாம் என்றான். எம்மில் தமிழ் பேர்னா மா மு மே my, ஆ மைவிலி மைவிலி என்றேன். இதில் ஏ வரலையே என்றான். நான் சில நொடிகள் தீவிரமாக யோசித்த பின், ஒரு பேர் இருக்குது, நீ சொன்ன எம்மும் வரும் ஏவும் வரும் என்று நான் சொல்ல, அன்பு ஆர்வமாக என்ன பேரா என்று கேட்டான். மதியழகி. பேர் எப்படி என்று நான் சொன்னதும் அவன் முகத்தில் அத்தனை பிரகாசம். டேய் thanks அறிவு என்று அவன் பொங்கிய சந்தோஷத்தில் அன்பு என்னை அப்படியே கட்டி அணைத்து கொண்டான். இன்றும் அந்த நாளை என்னால் மறக்கவே முடியாது. ஆனால் இந்த சம்பவம் நடந்தபோது மதிக்கு கண்டிப்பாக 2 வயதாவது இருந்திருக்கும். எல்லாவற்றுக்கும் மேல் அன்பு மகாவை பார்த்து பழகி கிட்டத்தட்ட 1.5 வருடங்களுக்குள்ளாகத்தான் இருக்கும். எப்படி யோசித்து பார்த்தாலும் இந்த மதியழகி என்பவள் எனக்கு ஒரு புரியாத புதிராகவே இருந்தாள்.
சுவாரஸ்யமாக படித்து கொண்டிருக்கும் கதையில் இடைப்பட்ட சில காகிதங்களை மட்டும் கிழித்திருந்தது போன்ற உணர்வு அது. நான் இவ்வாறாக யோசித்து கொண்டிருக்கும்போது அனுஷியா, டே அன்பு அன்பு என்று என்னை உலுக்கவும் தான் நான் சுயநினைவு பெற்று அவள் புறம் திரும்பினேன். என்ன அன்பு, நான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், நீ எங்கேயோ பார்த்துட்ருக்க என்று அவள் கேட்க, இல்லை இல்லை, நான் வேறு ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் என்று நான் சொல்ல, எனக்கு புரியுது, நீ ரொம்ப அப்செட்டாக இருக்கன்னு நல்லா புரியுது, ஆனால் இதை பற்றி நான் உன்கிட்ட பேசி தானே ஆகணும். என்ன? அதான் அறிவோட ஆக்சிடென்ட் கேஸ் என்றவள் சொல்ல, நான் அவளை பார்த்து ம் சொல்லு என்றேன். என்ன சொல்ல போகிறாள் என்று எனக்கு திக்கு திக்கென்று இருந்தது. ஆக்சுவலி அந்த டிரைவர் மாட்டிக்கிட்டான். ஆக்சிடெண்ட்டாகவே இருந்தாலும் இது முழுக்க முழுக்க டிரைவரோட தப்புனால தான் நடந்திருக்கு. கேஸ் ரொம்ப கிளியராக இருக்குது. நீ இந்த டாக்குமெண்ட்ஸில் எல்லாம் சைன் போட்டனா நான் மேலே ப்ரொசீட் பண்ணலாம் என்று தன் பையில் இருந்த சில காகிதங்களை எடுத்தாள். அவற்றையெல்லாம் வாங்கி பார்த்து அதற்கு நான் கையெழுத்து போட்டு கொடுக்க, ஆ அன்பு, உன்னோட ஐடி கார்டு காப்பி ஏதாவது கூட என்று அவள் மேலும் கேட்க, இப்போவே வேணுமானோ, நான் வேணா அப்புறமா ஆஃபீஸ் வந்து எடுத்து கொடுக்குறேனே என்று சொல்ல, இதுக்குன்னு நீ ஆஃபீஸ் வரைக்கும் எதுக்குடா வந்துக்கிட்டு இருக்க, பொறுமையாக எடுத்து கொடு, நான் வெயிட் பண்ணுறேன். இவள் இன்று என்னை ஒரு வழி செய்யாமல் போக மாட்டாள் போல என்று நான் யோசிக்கும் போதே மகா தேநீர் கோப்பையை எடுத்து வந்து அணுவிடம் கொடுத்தாள். அவர்கள் இருவரும் பேசி கொண்டிருந்தனர். அன்புவின் பர்ஸ் அவன் உடலுடன் சிதைந்து விட்டதாக அந்த பிணவர ஒளியன் சொன்னான். அது எனக்கு நினைவுக்கு வந்தது. அவனுடைய பர்ஸில் கொஞ்சம் பணம், டெபிட் கார்டு, டிரைவிங் லைசன்ஸ் தவிர வேறு எதுவும் இருந்ததில்லை. அதுவும் கூட கலர் ஜெராக்ஸ் போட்டு லேமினேட் செய்து வைத்திருப்பான். ஒரிஜினல்கள் எல்லாம் அவனுடைய ஃபைலில் தான் இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் அலமாரியை தேடினேன். ஃபைல் கிடைக்கவில்லை. எங்கே வைத்திருப்பான், எங்கே வைத்திருப்பான் என்று எங்கெங்கோ தேடி ஓய்ந்து அமர்கையில் சிவா தன் வீட்டிலிருந்து எடுத்து வந்து கொடுத்த அன்புவின் லேப்டாப்பை ஞாபகம் வந்தது. அதனை எடுத்து திறந்தபோது அவனின் மடிக்கணினியுடன் அத்தனை ஐடி ப்ரூஃப்கள் மற்றும் மதிப்பெண் தாள்களின் அசல்கள் நகல்கள் அடங்கிய ஃபைல் ஒன்று விடாமல் உள்ளே இருந்தன. தப்பிச்சண்டா சாமி என்று அதிலிருந்து 2 நகல்களை எடுத்து அணுவிடம் கொடுக்க, இது போதுண்டா என்றவள் அதனை தன் பையில் வைத்து கொண்டபடி மகாவை பார்த்தவள், சீக்கிரம் உங்கள் மேரேஜ் சர்டிஃபிகேட் வந்துடும், அப்புறமா நீ கேட்ட மாதிரி இந்த மதியழகிய நீயும் அன்பும் லீகலாக அடாப்ட் பண்ண மாதிரி ஒரு டாக்குமெண்ட் ரெடி பண்ணிடலாம் என்றாள். அடாப்ஷனா? இவள் என்ன சொல்ல வருகிறாள் என்ற குழப்பத்துடன் நான் நிற்க மகா என்னை பார்த்து, பாப்பாவை இந்த வருஷம் நம்ம ஸ்கூலில் சேர்க்கணும் இல்லையா, அதான் என்றாள். இவர்கள் பேசிக்கொள்வது எனக்கு எதுவுமே விளங்கவில்லை. நான் இதில் எந்த கருத்தும் சொல்லாமல் அமைதியாகவே இருந்துவிட அனு எழுந்து நின்று, சரி நான் கிளம்புறேன் அன்பு, என்னை கொஞ்சம் இந்த பஸ் ஸ்டாண்டில் ட்ராப் பண்ணுறியா என்று கேட்க, ம் சரி என்று நான் வாசலுக்கு செல்ல, பாய் மதிக்குட்டி என்று கொஞ்சியவள் பாய் மகா என்று விடைபெற்று கொண்டு பைக்கில் இருந்து ஏறினாள். நான் அவளிடம் எதுவும் பேச்சு கொடுக்கக்கூடாது என்று அமைதியாக ஒட்டி கொண்டு வர அவளும் அதிசயமாக தன் திருவாயை மூடிக்கொண்டு வந்தாள். அவளுக்கு ஏதாவது சந்தேகம் கிந்தேகம் வந்திருக்குமோ என்று எனக்கு உள்ளூர தடதடத்தது. அவளை பேருந்து நிறுத்தத்தில் இறக்கியதும் என் முகத்தை இரக்கத்துடன் பார்த்தவள், என்னவோ உன்னை இப்படி பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு அன்பு, நீ இந்த இழப்பிலிருந்து சீக்கிரமாக மீண்டு கடந்து வரணும் என்று வருத்தத்துடன் சொன்னாள். அவளுக்கு சந்தேகம் வரல. எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருந்ததில் ம் என்று மெல்லிய தலையசைப்புடன் அவளை பார்க்க, அப்புறம் நீ கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுற பிறகு கிரி சாரை கூப்பிட்டு பேசு, அவரை ஒன்று நேரில் பார்த்து ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னார் என்று சொல்ல நானும் சரி என்று சொல்லி வைத்தேன். அதன் பின் அவள் செல்ல வேண்டிய பேருந்து வந்ததும் அவள் அங்கிருந்து புறப்பட்டு விட பைக்கில் திரும்பிய எனக்கு மீண்டும் மதியழகியை பற்றிய யோசனை வந்தது. அனு சொன்னது போல அடாப்ஷன் ப்ரொசீஜர் செய்ய வேண்டும் என்றால் மதி மகாவின் மகள் இல்லையா? ஆனால் மதிக்கு மகாவின் முகஜடை அப்படியே இருந்ததே. ஒருவேளை அவர்கள் இருவருக்கும் இடையில் ஏதாவது நெருங்கிய உறவு இருந்திருக்கலாம். அன்று அன்பு என்னிடம் இதை பற்றி தான் ஏதோ சொல்ல வந்திருக்கிறான். நான் தான் கேட்காமல் விட்டிருக்கிறேன். அடுத்து வந்த வாரங்களில் அன்புவின் பைக்கை இரவில் வாங்கி சென்ற அவன் நண்பன் கணேஷ் அதனை திருப்பி கொண்டு வந்து கொடுத்துவிட்டு துக்கம் விசாரித்து சென்றான். அன்று அன்பு தன் பைக்கை எடுத்து சென்றிருந்தால் அப்படி ஒரு கோரமான விபத்து அவனுக்கு நேர்ந்திருக்காது. யார் என்ன உதவி கேட்டாலும் தயங்காமல் உதவி செய்யும் அவனது நற்குணம்தான் அவன் உயிரை காவு வாங்கிவிட்டதோ என்று எனக்கு தோன்றியது. எப்படியோ பைக்கு பிரச்சனை முடிந்திருந்தது. அதன் பிறகு அன்பின் வேலை விஷயத்தை எப்படி எதிர்கொள்வது என்ற யோசனை வந்தது. இருவரும் பொதுவான கணினி பயன்படுத்திய காலத்திலிருந்து எப்போதும் எங்கள் கடவுச்சொல் எங்களுடைய பிறந்த நாள்தான். என்னுடைய வங்கி அட்டையை அவனும் அவனுடையதை நானும் மாற்றி மாற்றி பயன்படுத்தி கொள்வது வழக்கம்தான் என்பதால் எனக்கு அதிலும் பெரிதாக சிக்கல் எதுவும் உருவாகவில்லை. அன்புவின் கார்டு தொலைந்து விட்டதாக சொல்லி புது கார்டு ஒன்று வாங்கி அப்ளை செய்து வாங்கிவிட்டேன். அன்று வராண்டாவில் அமர்ந்தபடி அன்புவின் லேப்டாப்பை இயக்கி அவன் அனுப்பிய மின்னஞ்சல்கள் மற்றும் அவனுக்கு வந்த மின்னஞ்சல்கள் அனைத்தையும் நிதானமாக திறந்து ஒவ்வொன்றாக படித்து கொண்டிருந்தேன். பெரும்பாலும் எல்லாம் அலுவலகம் சம்பந்தப்பட்டதாக மட்டுமே இருந்தது. அதிலும் முக்கியமாக அவன் இறப்பதற்கு 2 வாரங்கள் முன்பு அவன் வேலை செய்த நிறுவனத்துக்கு ரெசிக்னேஷன் அனுப்பியிருந்தான். ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருந்தது. அவன் தெரிந்தே செய்திருப்பானோ? அந்த யோசனையில் நான் அமர்ந்திருக்கும் போது செல்பேசி அடித்து என் சிந்தனையை கலைக்க எடுத்து பார்த்தேன். கிரி அங்கிள் தான். கிரி அங்கிள் என்ற பெயர் ஒளிரவும் அழைப்பு ஏற்றேன். சொல்லுங்க அங்கிள்.
இன்னைக்கு நீ ஃப்ரீயாக இருக்கியா அன்பு? வீட்டுக்கு வந்து உன்னை பார்த்து கொஞ்சம் முக்கியமாக பேசணுமே என்று சொல்ல அன்று அனு சொன்னது நினைவுக்கு வந்தது. என்ன சொல்ல போகிறார் என்ற லேசான பதற்றம் எட்டி பார்த்தது. ஆமாம், போன வாரம் அனு வந்த அன்னைக்கே நீங்கள் ஏதோ பேசணும்னு சொன்னான். நான் வீட்டில் தான் இருக்கேன் அங்கிள், நீங்கள் வாங்க என்றேன். ஓகே, ஒரு 11 o'clock போல் வரேன் என்று அழைப்பை துண்டிக்க நான் மடிக்கணினியை பார்த்தேன். நேரம் 10:20 என்று காட்டியது. சரி, அவர் வரத்துக்குள்ளார குளிச்சுட்டு வந்துடுவோம் என்றபடி மடிக்கணினியை மடக்கி எடுத்து என் கையில் வைத்து கொண்டு வீட்டுக்கு சொல்ல, மதிக்குட்டி முகப்பறை சோஃபாவில் சாய்ந்து அமர்ந்து கொண்டு டிவியில் ரைம்ஸ் பார்த்து கொண்டிருந்தாள். அவள் அமர்ந்திருக்கும் விதத்தை பார்த்து புன்னகைத்து விட்டு அரைக்கதவை திறக்க உள்ளே மகா குளித்துவிட்டு ஈரத்துடன் உடலை அறகுறையாக மறைத்தபடி நின்றிருந்தாள். அந்த நொடியை திகைத்து மீண்டு பின் ஒருவாறு சுதாரித்து கொண்டு சாரி என்று கதவை மூடிய பிறகும் என் இதயம் தாறுமாறாக அடித்து கொண்டது. பெண்களின் நிர்வாணம் எனக்கொன்றும் புதிதல்ல. பெண் உடல்கள் இயற்கையின் ஆச்சரியங்களில் ஒன்று. அது தரும் போதை அலாதியானது. அதிலும் இளம் பெண்கள் அழகான ஓவியங்கள். அவர்களுள் மகா பார்த்து பார்த்து செதுக்கப்பட்ட ஓவிய பாவையாக தோன்றினாள். ஒரு நொடிதான் எனினும் பல கணங்களின் அமைதியை சீர்குலைக்கும் அழகல்லவா அது. அவளை அப்படி பார்த்த மாத்திரத்தில் கல்மிஷமாக ஏதேதோ சிந்தனைகள் மனதில் புகுந்து பட்டிருந்த என் உணர்வுகள் மீது கல்லெறிந்தன. நான் என்னை மெதுமெதுவாக சமன்படுத்தி கொண்டிருக்கையில் அரைக்கதவு திறக்கப்பட்டது. ஈர குந்தலில் துண்டை கட்டிக்கொண்டு கதவை திறந்து விட்டவளின் பொன்னிற தேகத்தை ஊதா நிற சுடிதார் கச்சிதமாக மூடி மறைத்திருந்தது. சாரி மகா, நீ உள்ள ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கன்னு எனக்கு தெரியாம என்று நான் தயங்கியபடி அவளிடம் சொல்ல, என்னை பார்த்தும் பார்க்காமலும் சங்கடமாக தலை தாழ்த்தி கொண்டு நாணியவள் வெள்ளை நிற துப்பட்டாவை எடுத்து கழுத்தில் போட்டுக்கொண்டு, நீங்கள் தானே, பரவாயில்ல என்று மெல்லிதாக புன்னகைத்தாள். அவள் செந்தாமரை இதழ்கள் அழகாய் மலர்ந்தன. அவளின் அந்த நாணமும் புன்னகையும் எனக்குள் போதையேற்ற அறையை விட்டு வெளியே செல்ல எத்தனித்தவள் முன் என் கரத்தை குறுக்கே நீட்டி தடுத்து, அப்போ பரவாயில்லையா என்று கேட்டேன் கல்மிஷமான பார்வையுடன். அவள் புருவத்தை சுருக்கி என்னை பார்த்தாள். இன்னமும் அவள் நெற்றியிலும் வளைவான கழுத்தோரங்களிலும் நீர்த்திவளைகள் வழிந்தோட கிறக்கத்துடன் அவற்றை பார்த்து கொண்டே, உன்கிட்ட தானே கேட்குறேன், பரவாயில்லையா என்று சீண்டலாக கேட்டேன். நான் நீங்கள் சாரி கேட்டதுக்கு தான் பரவாயில்லன்னு சொன்னேன் என்றாள் அவள் சற்று உள்ளே போன குரலில். அவள் பதட்டமும் நாணமும் இன்னும் இன்னும் என்னை உசுப்பி விட்டது.
நீ அப்படி சொல்லலைல, நீங்கள் தானே பரவாயில்ல அப்படின்னு தானே சொன்ன என்றபடி நான் அவளை பார்வையால் அங்கமங்கமாக அளக்கவும் அவள் முகம் சிவந்து விட்டது. நீங்கள் என் ஹஸ்பண்டு, அந்த நோட்டில் சாதாரணமாக தான் சொன்னேன் பரவாயில்லன்னு என்றவள் சொன்ன நொடி, அப்போ நான் பார்த்தா பரவாயில்லன்னு தானே அர்த்தம் என்று கேட்டதும் அவள் தலையை தாழ்த்தி கொண்டாள். அவளின் அந்த மௌனத்தில் தனி ரசனை இருந்தது எனக்கு. நான் நின்றபடி பின்னிருந்த அரைக்கதவை தள்ளி மூடிவிட்டு தாபத்துடன் அவளை நெருங்க, வெளியே குட்டிமா இருக்க அன்பு என்று அவள் பதறி விலக பார்த்தாள். ஆனால் நான் விடவில்லையே. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவள் சமத்தா ரைம்ஸ் பார்த்துட்ருக்கா என்றபடி அவளை இடையோடு வளைத்து அருகில் இழுத்து ஒரே ஒரு கிஸ் மட்டும் பண்ணிட்டு விட்டுறான் என்றேன். மறுப்பேதும் சொல்லாமல் அவள் விழிகளை மூடிக்கொள்ள என் உள்ளம் துள்ளியது. அவளை முத்தமிட்டு விட வேண்டும் என்ற அவசரத்தில் அவள் அதரங்களை என் அதரங்களை தொட்ட கணம், அவ என் லவ்வர்டா என்ற அன்புவின் குரல் என் செவிப்பறையில் அறைந்தது. அந்த நொடியை நான் மிரண்டு மகாவின் மீதான என் பிடியை உதறிவிட்டு விலகி சுற்றும் முற்றும் பார்த்தேன். அங்கு யாருமே இல்லை. அது எனக்குள் எப்போதும் கேட்கும் அன்புவின் குரல். ஆனால் அந்த குரலில் இருந்த ஆவேசம் என் தாப உணர்வை அடித்து சிதறடித்து விட்டது. ஏமாற்றத்துடன் விழிகளை திறந்த மகா என்ன ஏதென்று புரியாமல் என்னை நோக்க, நான் உடனடியாக மதி மதிக்குட்டி அலற மாதிரி கேட்டுச்சு என்று என் பதட்டத்தை மறித்து கொண்டு சமாளித்தேன். அவசரமாக கதவை திறந்து சென்றவள் மீண்டும் என்னிடம் திரும்பி, அவன் ஒன்றும் அழலாம் இல்லை, டிவி தான் பார்த்துட்ருக்கா என்றாள். இல்லை இல்லை, எனக்கு அப்படி கேட்டுச்சு என்றதும் மகா என்னை ஒரு வித்தியாசமாக பார்த்தாள். அவள் என்ன நினைத்து கொண்டாலோ அவளது கூர்மையான விழிகளை தவிர்க்க எண்ணி, ஐயோ நான் மறந்து போயிட்டேன் பாரேன், கிரி அங்கிள் வரேன்னு சொன்னார், நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் என்று அவசர அவசரமாக துண்டை எடுத்துக்கொண்டு குளியலறைக்குள் புகுந்து விட்டேன். உடைகளை களைந்து சவரில் நனைந்ததும் மனம் கொஞ்சம் சமன்பட்டது. என் பதட்டமும் குறைந்ததும் குளித்து முடித்து உரை மாற்றி அறையை விட்டு வெளியே வர கிரி அங்கிள் சோஃபாவில் அமர்ந்திருந்தார். எப்போ வந்தீங்க அங்கிள் என்று நான் புன்னகை முகமாக கெட்டபடி நடந்தபோது காலில் பென்சில்கள் தென்பட்டன. மதிக்குட்டி டிவி பார்ப்பதை விட்டுவிட்டு காகிதத்தில் வரைவதாக சொல்லிக்கொண்டு வண்ண பென்சில்களை தரை முழுவதுமாக கிறுக்கி கொண்டு வழியெல்லாம் இறைத்து வைத்திருந்தாள். மகா, இங்கே பாரு, இவ என்ன பண்ணி வச்சிருக்கான்னு கொஞ்சம் பாரேன் என்று குரல் கொடுத்து கொண்டே கீழே கிடந்த பென்சில்களை எல்லாம் எடுத்தேன். வீட்டில் குழந்தைங்கன்னு இருந்தாலே இதெல்லாம் ரொம்ப சகஜம் தானே அன்பு. நம்ம ஹரி வளர்கிற வரைக்கும் எங்கள் வீடும் இப்படி தான் இருந்துச்சு.
என்று கிரியங்கள் தன் மகன் புராணத்தை பேச அவற்றை கேட்டுக்கொண்டே அந்த இடத்தை சுத்தம் செய்தேன். நான் வரையணும் என்று மதிக்குட்டி அடம் பிடிக்க, நீ வரைஞ்ச வரைக்கும் போதுமா தாயே என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே அங்கே வந்து மகா அங்கிள் குடிக்க பிளாக் டீயை தந்துவிட்டு, என்னடி பண்ணி வச்சிருக்க என்று மகளையும் அதட்டி உள்ளே தூக்கி சென்றாள். நான் அருகே இருந்த சோஃபாவில் அமர அவர் தேநீரை பருகாமல் ஓரமாக வைத்துவிட்டு என்னை யோசனையாக பார்த்தார். என்ன விஷயம் அங்கிள், சொல்லுங்க என்று நான் கேட்க, நீ எப்போ உங்கள் அப்பா வீட்டுக்கு வரப்போகிற அன்பு என்றதும் நான் அதிர்ச்சியுடனும் கோபத்துடனும் அவரை பார்த்தேன். என்ன யோசிக்கிற அன்பு, இது உன் முடிவு தானே? எது? அந்த வீட்டுக்கு திரும்பி போவது என்னுடைய முடிவா? செத்தாலும் அந்த வீட்டு வாசப்படியை மிதிக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய முடிவு. ஆனால் அன்பு என்னை அவமானப்படுத்திய அந்த வீட்டுக்கு மீண்டும் திரும்பி போவது என்று முடிவெடுத்திருந்தானா? என்னால் சுத்தமாக நம்பவே முடியவில்லை. தொடரும். கதையை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணியிருங்க. எங்களை ஊக்கப்படுத்துறதுக்கு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் Monisha Audio Novels அடுத்தடுத்து போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் உங்கள் ஸ்டோரி டெல்லர் ராஜசேகரன் போஸ். நன்றி.